ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பகலும் போகவில்லை, அத்தியாயம் முப்பத்தி ஆறு. இத்தனை நாட்கள் அவளின் அவனின் தொடுகையை பழகியவன் இன்று முதல் முறையாக அவளை ஆட்கொள்ள நினைத்து விட்டான். உன்னதி மிக மென்மையான பெண். ஆனால் கணவன் கை தொட்டு விட்டால் போதும், அணைப்பும் முத்தமும் அவளுக்கு வன்மையாக வேண்டும். இந்த விஷயத்தில் அவளுடைய வலிமையையும் முரட்டுத்தனத்தையும் அவளுக்கு இத்தனை நாட்களில் பழக்கப்படுத்தி அவளுக்கு அது பிடிக்குதா, விரும்புகிறாளா என்றும் தெரிந்து கொண்டான். அவனுக்கு சளைக்காமல் அவளும் முத்தமிட்டாள், அணைத்தாள், அவனை கடித்து வைத்தாள். எப்போதும் வெறும் புரட்டலோடு விடுபவன் இன்று அவள் பெண்மையை கொள்ளையடிக்க நினைத்து அவளை மெல்ல அதற்கு தயார்படுத்தினான். முத்தங்களும் மோகங்களும் இருவரிடமுமே கரைபுரண்டு ஓடியது. அவள் எதிர்பாராத நேரத்தில் அவளுள் அவன் ஊடுருவ, அவள் அதில் பயந்து கத்த, அவள் இதழ்களை தனக்குள் பொத்திக் கொண்டவன் அவள் அவனை பிடித்து தள்ள அவன் கைகளை கடித்து ரத்தம் கொட்டியது. உண்மையில் முதல் உறவு என்பதால் பயத்தால் வலியால் அவள் அதை முழுமையா அதை அவள் முழுமையா உணரலை என்றால் ஆண்மகன் அவனுமே அதை உணரலை. ஏனென்றால் அவன் இதழ்களை கடித்து குதறி விட்டாள் பெண். கைகளால் அவள் வாயை மூட அந்த விரல்களையும் பயத்தில் கோபத்தில் கடித்து விட்டாள். கூடல் முடிந்து எழுந்தவனுக்கு அத்தனை வலி. அவளை அவன் எந்த இடத்திலும் காயப்படுத்தலை. ஆனால் அவள் பயத்தில் பதட்டத்தில் புரியாத கோபத்தில் கடித்து குதறி ரத்தம் வழிய வைத்து விட்டாள். அவளை விட்டு விலகியவன் அவளை பார்த்து, பயப்படாத உதி, ஒன்றும் இல்லை, நீதானே கேட்டாய் ஒரு நாள் சேவல் கோழி மேலே உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுதுன்னு, இதோ இப்போ நான் என்ன பண்ணினேனோ அதைத்தான் சேவல் பண்ணுச்சு என்றான். இந்த கேள்வி அவள் அடிக்கடி அவனிடம் கேட்பது. எனவே ஏன் பண்ணுது என்று கேட்க, கோழி முட்டை போடணுமில்ல, அதுக்குத்தான். அப்போ நானும் முட்டை போடுவேனா என்று அவள் ஆர்வமாக கேட்க, நீ முட்டை போட மாட்ட, ஆனால் உன் வயிற்றில் பாப்பா வரும் என்றான். நிஜமாவா என்று கேட்க, ஆமா என்றான். என்ன பாப் என்ன பாப்பா வரலை இன்னும் என்று அவள் கேட்க, ம் நீ இப்படி என்ன கடிச்சு இதோ பாரு, அப்படியே முதுகு பூரா நீ கீறி ரத்தம் கொட்டுது, இப்படியெல்லாம் ரத்தம் வந்தா பாப்பா பயந்துக்கிட்டு உன்கிட்ட வராது என்றான். அவள் யோசிக்க, சரி தூங்கு என்றவன் உடனே ஃபோன் பண்ணி அந்த எஸ்டேட் டாக்டரை வர சொல்லி வைத்தியம் பார்த்து கொண்டான். சென்னை டாக்டர் இப்படி உன்னதி நடந்து கொள்ளலாம் என்று சொன்னதால்தான் அந்த வலியிலும் விடாமல் இயங்கினான். அடுத்த மூன்று நாள் அவளை எதுவுமே செய்யலை. பாவம், அவள்தான் அவன் கையை எடுத்து அவள் அவள் மேல் வைத்து கொண்டு, மாமா பாப்பா வேணும் மாமா, மாமா பாப்பா வேணும் வா என்றாள். நீ தான் கடிச்சு அடிச்சு குதறியே, நான் வரல என்று அவன் வெகு செய்ய அவள் கெஞ்ச, அதன் பிறகு கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் அந்த எஸ்டேட்டில் தாம்பத்தியத்தை அவளுக்கு அவனுக்கு தெரிந்த அளவு அவளுக்கும் சொல்லிக் கொடுத்தான். டாக்டர் சொன்னது போக சாதாரண பெண்களின் நாணம் வெட்கம், இப்படி செஞ்சா கணவன் தப்பா நினைப்பானோ என்றெல்லாம் அவளுக்கு எதுவும் தெரியலை, தெரியாது. எனவே அவன் சொல்லி கொடுத்த பாடத்தை திரும்ப செய்து காட்டினாள். எத்தனை நாளில் எஸ்டேட்டில் இருந்தாலும் கார்த்தி மூலம் வைஷ்ணவிக்கு தெரிய அவள் இந்திரவதியிடம் சொல்ல, கடவுளே என்று மகன் வாழ்ந்து விட்டான் என்று கும்பிட்டார். ஆனால் அதற்குள் புலிக்கோன் பட்ட அடியும் கடியும் அவனுக்குத்தானே தெரியும். ஆமாம், என்னதான் பாப்பா வேண்டும் என்று நினைத்தாலும் இரண்டாவது மூன்றாவது நான்காவது முறைகளிலும் புலிக்கு இரத்த காயம் வரவைத்தாள். டிடி போட்டதால் தப்பித்தான். போக போகத்தான் இயல்பான தாம்பத்தியம் அவர்களுக்குள் வந்தது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் எஸ்டேட்டில் இருந்துவிட்டுத்தான் வந்தான். தொழில் விஷயமா மாமனார் கிட்ட அடிக்கடி பேசினான். சிந்தா மகளுடன் பேசி விவரம் தெரிந்து கொண்டார். சந்தோஷமாக. என்னதான் இப்படித்தான் இருக்கும் என்று தெரிந்தாலும் முதல் பத்து நாட்கள் அவன் வாங்கிய கடியும் அடியும் புண்ணாகி போனது. மருந்து போட்டுவிட்டு புண் ஆறிய பிறகுதான் ஊருக்கே வந்தான். இப்படி நடக்கும் என்று தெரிந்ததால்தான் இப்படி இரத்த காயம் எல்லாம் மகன் வாங்கும்போது பெற்ற தாயால் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாதே, உன்னதி மேல் கோபம் வரும், குடும்ப சூழ்நிலை பாதிக்கும் என்றுதான் யாருக்கும் தெரியக்கூடாது என்று எஸ்டேட்டிற்கு ஓடினான். இப்போதும் இடதுகை நான்கு விரலிலும் உள்ள தழும்பை பார்த்து என்ன ஏது என்று கேட்காதவர்கள் இல்லை. எஸ்டேட்டில் நான்கு விரலும் கம்பிக்குள்ள மாட்டி கிழிந்து விட்டது என்றான். அடுத்த மூன்று மாதங்கள் ஓடி மறைய உன்னதி கர்ப்பமானாள். அவளுக்கு அந்த தேதி எல்லாம் ஞாபகம் இருக்காது. எனவே நர்மதாவும் இந்திரவதியும் தான் கண்டுபிடித்தார்கள். டாக்டரிடம் மதுரைக்குத்தான் கூட்டி போனான். ஏனென்றால் அவளை பற்றி சொல்லி டாக்டர் ஒத்துக்கொண்ட பிறகுதான் கூட்டி போனான். இந்திரவதி கண்ணுக்குள் வைத்து மருமகளை பார்த்து கொண்டார்.
அடுத்த கவலை இந்திரவதிக்கு குழந்தை நார்மலா பிறக்குமா என்று வந்துவிட்டது. சிந்தாதேவி மகளை பார்க்க உடனே கிளம்ப புலி மறுத்துவிட்டான். வேண்டாம், என் மனைவியை நான் பார்த்து கொள்வேன் என்றான். உண்மையும் அதுதான். அவன் வீட்டை விட்டே வெளியே போகலை. இருபத்தி நான்கு மணி நேரமும் பொண்டாட்டி கூடவே தான் இருந்தான். நல்ல வேளை கடவுளின் புண்ணியம், உன்னதிக்கு பெரிதாக வாமிட் வரலை. அக்கா தங்கச்சிகள் வந்து பார்த்துவிட்டு அவளுக்கு பிடித்ததை வாங்கி கொடுத்துவிட்டு சென்றார்கள். ஹோட்டல், மதுரையில் உள்ள சொத்துக்கள், எஸ்டேட் எல்லாம் மேனேஜர் பொறுப்பு. ஃபேக்டரி வேலையை கார்த்தி, பால் பண்ணை, தோட்டம், தோப்பு, வயல் வேலை எல்லாம் வலதுகை இடதுகை அப்பா அனைவரும் தான் பார்த்து கொண்டார்கள். மனைவிக்கு நேரத்துக்கு ஜூஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸு, சாப்பாடு என்று பார்த்து பார்த்து கொடுத்தான். மாலை நேரம் மெல்ல ஒரு நாள் தோப்புக்கு கூட்டி போனான், ஒரு நாள் ஃபேக்டரிக்கு. இப்படி போனாலும் அவன் கைப்பிடித்து அவன் கைப்பிடி உன்னதி மேல்தான் இருக்கும். யாரிடம் பேசினாலும் அப்படித்தான் இருப்பான். உன்னதி கர்ப்பமான பின் பணத்துக்காக பைத்தியத்தை கட்டிக்கொண்டான் என்று இதுவரை கேலி பேசிய வாய்கள் மூடிக்கொண்டது. பஞ்சவர்ணம் ஒரு முறை இவனுக்காக தோட்டத்திற்கு வந்து பார்த்துவிட்டு இருவரையும் ஆசீர்வாதம் செய்துவிட்டு போனார். உன்னதியை இனி வெளியே கூட்டி போகக்கூடாது என்று இந்திரவதி சொல்ல, முடியாது, நான் மாமா கூட போவேன் என்று அவள் பிடிவாதம் பிடித்தாள். சரி, கூட்டி போறேன் என்ற புலி தாயிடம் பேசாதீங்க என்றான் சைகையில். அவர் முறைத்து கொண்டு போனார். அவன் தாயிடம் ஏன் என்று கேட்க, உன் அத்தகாரி உன்னதியை பார்த்துட்டு ரொம்ப அழகா இருக்கா, பெத்து பொழப்பாளான்னு கேட்டிருக்காடா நர்மதா கிட்ட. இவ சண்டை போட்டுட்டு வந்து அவ காலடி மண்ணை எடுத்து வந்து சுற்றி போட்டிருக்கா. அவ மட்டும் இல்லை, எங்கிட்டேயே ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, உன் மருமக ரொம்ப அழகா இருக்கா, கண்ணு பற்ற போகுது, வெளியே விடாதேன்னு சொன்னாகடா, வேண்டாம்டா என்றார். காரில் மனைவியை ஏற்றி தோப்புக்குள் போய் நடப்பார்கள். அந்த நேரம் முனியன் யாரையும் தோப்புக்குள் விடமாட்டான். அவனுக்கு தெரியுமே, இழப்பின் கொடுமையை அனுபவித்தவனாச்சே, யாராய் இருந்தாலும் உள்ளே விடமாட்டான். ஒரு முறை தோப்புக்கு வந்து பார்த்த உடனே தான் நிம்மதி. வளைகாப்பு வைக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அவருக்கு தானே தெரியும், கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு. மருமகளை பார்க்க என்று யாரையுமே அவர் விடலை. ஏன், வாசலில் காவல் காக்கும் இந்திரவதி ஒரு ஆளை வீட்டுக்குள் விடமாட்டார். ஒரு நல்ல நாளில் கார்த்தி குடும்பமும் அவன் அக்கா தங்கைகள் மட்டும் இருந்து வளைகாப்பு செய்தார்கள். அவன் தங்கைகளும் கணவன் மாமியாரை கூட கூட்டி வரலை, கண்ணுப்படும் என்று. உன்னதி ஏற்கனவே பேரழகி. இந்த தாய்மை இன்னும் அவளை அழகாக்கியது. புலிக்கோன் அவளை தன் நெஞ்சிலும் உயிரிலும் சுமந்தான்.
மனைவியை பதினைந்து நாள் முன்பே மிகப்பெரிய பிரைவேட் மருத்துவமனையில் தனி ஸ்டார் ஹோட்டல் ரூமில் சேர்த்து அவனும் இந்திரவதியும் உடன் இருந்தார்கள். இந்திரவதி ரொம்ப விவரம். பிரசவ வலியில் மனைவி கத்துவதை பார்த்து இனி பிள்ளையே வேண்டாம்னு மகன் இருந்துருவான் என்று டாக்டரிடம் சொல்ல அவரும் புலியை கூப்பிடலை. நர்ஸ் அவனை ஏதாவது வாங்கிட்டு வர சொல்ல அவன் ஐந்து மாடிக்கு அலைந்தான். மேலேயும் கீழேயுமாக அலைய வைத்தார்கள். அழுது கத்தி புரண்டு என் மாமா வேணும், என் மாமா வேணும் என்று கத்திய உன்னதிக்கு அழகான பெண் குழந்தை உன்னதியைப் போலவே பிறந்தது. ஏதோ வாங்கி கொண்டு வந்தவனிடம் குழந்தை பிறந்தாச்சு, கத்துது பாரு என்றார் அம்மா. இப்போது என்றார் அம்மா. இப்போதுதான் புலிக்கு நிம்மதி. ஆத்தி எம்புட்டு வேதனைப்பட்டு போனா என்று தவிச்சு போனான். குழந்தை பிறந்ததை அனைவருக்கும் ஃபோன் பண்ணி சொல்ல அனைவரும் வந்து பார்த்தார்கள். வந்து பார்த்த அனைவரும் குழந்தை உன்னதிய மாதிரியே இருக்கு என்று சொல்ல சொல்ல இந்திரவதிக்கு அக்கியில் பிடித்தது. முகம் சுருங்கி போனார். அம்மாவை பார்த்த புலிக்கோன், அம்மா கடவுளை நம்புங்க, அவர் கொடுத்ததை நாம ஏத்துக்குவோம் என்றான். வேற வழி? இந்திரவதியும் தன் மனதை தேற்றி கொண்டார். எட்டு ஊரையும் அழைத்து விருந்து போட்டு பத்மாவதி என்று மகளுக்கு பேர் சூட்டினான். இந்திரவதியின் கவனம் பார்வை முழுவதும் பேத்தியின் மேல்தான் இருக்கும். பத்து வருடங்களுக்கு பிறகு மதுரையின் அவுட்டரில் இருக்கும் அந்த மிகப்பெரிய மாளிகையில் காலை நேரம் பரபரப்பாக இருந்தது. வாசலில் வெளிநாட்டு கார் நின்றது. மாடியில் இருந்து ஸ்கூல் யூனிஃபார்மில் இறங்கி வந்தாள் பத்து வயது பத்மாவதி. வந்தவள் ஹால் சோஃபாவில் இருந்த தம்பிகளின் பைகளை எடுத்து சரியாக புத்தகங்களை வைத்திருக்கிறார்களா என்று பார்த்துவிட்டு டைனிங் டேபிளில் காலை டிஃபன் என்ன இருக்கு என்று பார்த்தவள் என்று பார்த்தவள் சித்ராமா, lunch, snacks box, water bottle எல்லாம் வச்சாச்சா? ம் வச்சாச்சுமா. தம்பிகளுடைய ஷூ பாலிஷ் போட்டாச்சா? ஆ போட்டாச்சுமா என்றார் சித்ரா என்ற நாற்பது வயது பெண்மணி. அதியனும் அதிரனும் மாடியிலிருந்து ஸ்கூல் யூனிஃபார்மில் வந்தவர்கள் யூனிஃபார்ம் குட் மார்னிங் அம்மா, குட் மார்னிங் அக்கா என்றார்கள். குட் மார்னிங் என்றவன் அதிரனை பார்த்து முறைக்க, என்னக்கா என்றான் தன்னை மேலும் கீழும் பார்த்தபடி. கையில் என்ன வாச்சு? இதை ஸ்கூலுக்கு கட்டக்கூடாதுன்னு தெரியாதா உனக்கு? இதோட விலை மூணு லட்சம். ஸ்கூல் படிக்கிற உனக்கு எதுக்குடா இது என்று அவள் அதட்ட, ஹிஹிஹி மறந்துட்டேன் என்றான். அந்த வாட்ச் அவனுடைய தாய் மாமா முகிலேஷ் அவனுடைய இந்த வருட பிறந்த நாளுக்கு பரிசாக கொடுத்தது.
நண்பர்களிடம் காட்டத்தான் எடுத்து போக நினைச்சு எடுத்தவன் அக்காவை மறந்து கையில கட்டிவிட்டான். வாங்க சாப்பிடலாம் என்று பத்மாவதி தம்பிகளுடன் அமர்ந்து சாப்பிட்டாள். அவள் சாப்பிட்டாலும் தம்பிகள் சாப்பிடுகிறார்களா என்றுதான் பார்த்தாள். பள்ளியிலும் அப்படித்தான். அவள் பாதி கவனம் தம்பிகள் மேல்தான் இருக்கும். சித்ராம்மா, தம்பிகளுடைய கபோர்டை இன்னைக்கு சுத்தம் பண்ணிருங்க. மதியம் உங்களுக்கு மட்டும் சமைச்சுக்குங்க. ஈவினிங் ஏதாவது ஒரு சுண்டல், அப்புறம் உங்களுக்கு என்னடா வேணும்? காசி அல்வா என்றார்கள். ஓகே ஓகே, வரவா, வீட்டை பத்திரமா பார்த்துக்குங்க சித்ராமா என்று அந்த வெளிநாட்டுக்காரில் ஏறிக்கொண்டு சென்றார்கள். பத்மாவதிக்கு மூன்று வயது மூன்று வயது ஆகி அவள் நார்மலா எல்லா பிள்ளைகளைப் போலவும் இருக்கிறாள் என்று தெரிந்த பின்தான் இந்திரவதி தான் நேர்ந்து கொண்ட நேர்த்திக்கடன்களை பேத்தியுடன் சென்று ஒரு வருடம் செய்தார். அவ்வளவு நேர்த்திக்கடனை வைத்திருந்தார். அதன் பிறகு அதிரனும் அதியனும் ஒரு வருடத்தில் அடுத்தடுத்து பிறந்தவர்கள். இந்திரவதிதான் பிள்ளைகளை கண்ணும் கருத்துமாக ஆள் வைத்து வளர்த்தார். புலிக்கோன் காசிவேல் இடத்தையும் வாங்கி ஃபேக்டரியை மிக பெரிதாக விரிவுபடுத்தினான். இன்று வரை ஃபேக்டரி பொறுப்பு கார்த்திதான். வள்ளியன் இறந்த பின் வலதுகைதான். வயல், தோப்பு, மாடுகள் எல்லாம் புலி அவன் ஆசைப்பட்டு ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸை இந்த பத்து வருடங்களில் இந்தியா முழுக்க உன்னதம் என்றால் ருசி என்னும் அளவு கொண்டு வந்து விட்டான். இயற்கையான விவசாய பொருட்களை வைத்து ஆரோக்கியம் மட்டுமே எங்களின் உன்னதம் என்ற விளம்பரங்கள் வராத பத்திரிகைகள், டிவி சேனல்களே இல்லை. அந்த அளவு முன்னேறி இருக்கிறான். அவன் போகும் இடமெல்லாம் உன்னதியும் போய்விடுவாள். முதல் காரணம், அவள் மாமுவை விட்டுட்டு அவளால் தனியாக வாரக்கணக்கில் மாதக்கணக்கில் இருக்க முடியாது. இரண்டாவது காரணம், மகள் பத்மாவதிக்கு பயந்து. ஆமா, வீட்டில் உன்னதி இருந்தால் மகள் கவனம் அவளிடம் இருக்கும். அம்மா ஒழுங்கா சாப்பிடு, ஜூஸ் குடிச்சியா என்று என்றும், என்னம்மா இப்படி பண்ற, எத்தனை தடவை சொல்றது இப்படி பண்ணக்கூடாதுன்னு என்று அவள் ஒரு முறை முறைத்தால் போதும், உதடு பிதுக்கி அழ ஆரம்பித்து விடுவாள் உன்னதி. மனைவியை சமாதானப்படுத்த புலிக்கோன் கிடந்து தடுமாறுவான். ஏனென்றால் அவன் வெளியே பெரிய பிஸ்னஸ் மேனா இருக்கலாம், ஆனால் வீட்டிற்குள் வந்தால் அவனும் பத்மாவதியின் கண்ட்ரோலில் தான் இருக்கணும், இருந்தே ஆகணும். நேத்தே உங்க வேலை ஊட்டியில் முடிஞ்சு இருக்குமே, ஏன்பா வரல என்று ஃபோனில் கேட்பாள். இதோ இன்னைக்கு வந்துருவேன் என்பான் புலி. வேற என்ன சொல்ல முடியும் மகளிடம்? நாலு நாள் இந்த பிரான்ச் வேலையில உன்னதியை அவன் கண்டுக்கவே இல்லை. அவளை கெஞ்சி கூத்தாடி மலை இறக்கி கூட்டி போகணும். அதற்கு லஞ்சமா அவள் கேட்கும் முத்தம் கசமுசா எல்லாம் கொடுத்து அவளை கூட்டி வரணும் என்றா மகளிடம் சொல்ல முடியும்? சொல்ல முடியாதே. ஆனால் புலிக்கோன் மூச்சு விடுவதை வைத்தே அவன் மனநிலையை கணித்து விடுவாள் பத்மாவதி. அடுத்த நிமிடம் உன்னதியின் போன் அலற, மாமு உங்க மக ஃபோன் பண்றா என்றதுமே அவனுக்கு விஷயம் புரிந்து விட்டது. எடுத்து பேசுடி என்றான். எடுத்தவள் ஹலோ என்பதற்குள், அம்மா அப்பாவை கூட்டிக்கிட்டு வந்து சேரு, ஊருக்கு போகணும், தேவையில்லாமல் பிடிவாதம் பிடிக்காத, இன்னைக்கு இன்னைக்கு நைட்டே நீங்கள் வரணும், இல்லைன்னா நாளை காலை நான் இங்கே இருப்பேன் என்றாள். வர்றேன் வர்றேன் என்றாள் ஒற்றை வார்த்தையில். உதடு பிதுக்கி வாய்க்குள் சிரித்து கொள்வான் புலி. அவனை முறைத்தவள் போனை வைத்துவிட்டு அவன் மேல் ஏறி படுத்துக்கொண்டு, மாமு போகணுமா என்றாள். ம், ஊருக்கு போகணும்ல, கோவில் திருவிழா நடக்குதில்ல என்றான். ம் ம் என்றவள் அவன் காது மடல் கடித்து அவனை சீண்ட, அவன் தன் தேவதையை சீராட்டி கொஞ்சி குலாவி சரசமாடி அவனுள் அவளை அவனுள் அவள் தேட அவளுள் அவன் தேட ஒரு வழியா அவர்களின் சங்கமம் முடிவுற்றது. அதிகாலை ஐந்து மணி. இந்த வீட்டிலும் அந்த வீட்டிலும் மூன்று வீடுகளிலும் படுத்து தூங்கினார்கள் அனைவரும். அந்த நேரத்தில் எழுந்து குளித்து பட்டுப்பாவாடை சட்டை போட்டு வந்த பத்மாவதி பூஜை அறையில் பூமாலை போட்டு விளக்கை தயார் செய்து முன்னோர்களின் படத்திற்கு மாலை போட்டாள். இப்போதும் தாத்தா வள்ளியன் அப்பத்தா இந்திரவதி போட்டோவிற்கு மாலை போடும்போது அந்த பத்து வயது சிறுமிக்கு கண் கலங்கியது. உடம்பு சரியில்லாமல் பத்து நாள்தான் கிடந்தார் இந்திரவதி. அப்போதே பேத்தி பத்மாவதியையும் பத்மாவதியிடம் உன் தம்பிகளையும் என் பிள்ளைகளையும் நீதான் பார்த்துக்கணும், பார்த்துக்க என்று சொன்ன பிறகே பேத்தியின் மடியில் உயிரை விட்டார். இரண்டு வருடம் ஆகிறது. புலிக்கோன் குளித்துவிட்டு சாமி கும்பிட வர மகள் பத்மாவதி தாயின் இடத்தில் இருந்து சலங்கையும் மணியையும் தார்க்குச்சியையும் எடுத்து கொடுக்க தெய்வங்களையும் முன்னோர்களையும் வணங்கிவிட்டு கோவிலில் கோவில் பொட்டலுக்கு சென்றான். இன்று மாட்டு வண்டி பந்தயம். கடந்த பத்து வருடமாக அவன்தான் பெரிய மாடு உள்ளூரில் மட்டும் ஓட்டுவான். வெளியூரில் மாரிதான் பெரிய மாடு ஓட்டுகிறான்.